Hello baby, எங்க இருக்கீங்க?
தோ வந்துட்டேன்டா செல்லம், எயித் ஃப்ளோர்ல இருக்கேன். இன்னும் ஒரு டூ மினிட்ஸ்ல வந்துருவேன். Ma'am, please take this tissue ma'am.
Thank you. Hello Vivek, அங்க யாருக்கு டிஷ்யூ தந்துட்டு இருக்க? யார் அந்த லேடி உன் பக்கத்துல இருக்கிறது? கேர்ள் ஃப்ரெண்டா?
ஐயோ ஸ்னேகா, லிஃப்ட்ல ஒரு ஆன்ட்டி இருந்தாங்கம்மா, அவங்க இருமுனாங்க, அதனால அவங்களுக்கு டிஷ்யூ தந்தேன்.
ஓ, சின்ன பொண்ணுங்களெல்லாம் விட்டுட்டு இப்ப ஆன்ட்டி பின்னாடி சுத்த ஆரம்பிச்சிட்டியா? அந்த ஆன்ட்டி என்ன என்னை விட அழகா இருப்பாங்களா? அந்த ஆன்ட்டி ஏஜ் என்னடா?
ஐயோ ஸ்னேகா, ஸ்டாப் எம்பாரசிங் மீ. நீ ஏன் இப்படி பண்ற? அவங்க பக்கத்துல இருக்காங்க.
இப்ப உங்க ஏஜ் என்னன்னு சொல்ல போறியா இல்லையா? சொல்லலன்னு வையேன், உன்னை அப்படியே லிஃப்ட்டுக்குள்ளேயே சமாதி ஆக்கிடுவேன்.
புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே. Actually it's fifty five around, I think so.
ஓ, இப்பெல்லாம் ஃபிஃப்டி ஃபைவ் ஏஜ் ஆன்ட்டி கூட நீ விட்டு வைக்கிறது இல்லல. லிஃப்ட்டை விட்டு இறங்கி வாடி, நான் யாரு அந்த ஆன்ட்டின்னு பாக்குறேன். அந்த ஆன்ட்டி என்னை விட அழகா இருக்காளான்னு பாக்குறேன்.
வந்துட்டேமா வந்துட்டேன், நீயே பாத்துக்கோ. ஹாய் ஸ்னேகா.
இவதான் நீ சொன்ன அந்த ஃபிஃப்டி ஃபைவ் ஏஜ் ஆன்ட்டியா? என்னை ஏமாத்துறியா விவேக்?
ஆமா ஆன்ட்டி தான் அவங்க. பின்ன உங்களை பார்த்தா யங் லேடி மாதிரியா இருக்கு. ஹாய் சொல்லு. ஹாய் ஆன்ட்டி. ஆன்ட்டி எப்ப பொண்ணா மாறுச்சு?
Bye bye mister, and you look so handsome, and we will meet some other time. Bye.
ஐயோ, இவ என்ன போற போக்குல இப்படி என்னை கோர்த்து விட்டு போயிட்டா? இப்ப இவ என்ன சமாதி ஆக்கிருவாளே. <laughs> ஸ்னேகாமா.
நீ எல்லாம் திருந்தவே மாட்ட. அப்படியே அந்த பொண்ணு பின்னாடியே போயிரு. அதான் ஹேண்ட்ஸம் கீன்சம்னு சொல்றல, இப்படி இழுச்சுக்கிட்டே போயிரு.
ஏய் ஸ்னேகா, ஐயோ நில்லுமா. ஏய் ஸ்னேகா, நான் சொல்றது கேளுமா. நான் பார்க்கும்போது பாட்டி தான் இருந்துச்சு, ஆனா நீ பார்க்கும்போது அது எப்படி பாப்பாவும் மாறுச்சுன்னு எனக்கு தெரியலமா. நான் சத்தியமா சொல்றேன், என்ன நம்பு ஸ்னேகா.
எல்லா ஆம்பளைங்களும் இப்படிதான் இருக்கீங்க. பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு கூட ஒருத்தையும் செட்டப் பண்ணிக்கிறீங்க. அந்த பொண்ணு ரொம்ப அழகா எங்க இருக்கால, அவ கூட போய் சண்டே செலிப்ரேட் பண்ணு போ. உனக்கு தான் அப்படி எங்க ஹாட்டா வேணும்ல, அவளே கல்யாணம் பண்ணிக்கோ திரும்பி.
ஐயோ ஸ்னேகா, ஸ்னேகா நில்லுமா ஸ்னேகா. ஹாய்டா விவேக்.
அப்படியே அவ பின்னாடியே போயிரு.
அட ராஜு, அப்ப நான் போயிடவா?
என்ன சொன்ன? ஒரு பேச்சுக்கு அவ பின்னாடி போனா போயிருவியா அப்படியே நீ?
அட இல்லம்மா, நான் ராஜு கிட்ட போறேன்னு சொன்னேன்.
அப்பா.
அப்பா, ஏய் அப்பா இங்கதான் இருக்காங்க, வாங்க போலாம்.
டேய் அடே குட்டீஸ், இவ்வளவு நேரம் எங்கடா இருந்தீங்க?
அப்பா, நாங்க அந்த இடத்துல விளையாண்டுட்டு இருந்தோம். நீங்களும் எங்க கூட வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம், ஜாலியா இருக்கும்.
Nice idea. அந்த பொண்ணு பின்னாடி போனல, இப்ப மூணு பசங்களையும் வச்சு சமாளி. சண்டே ஒரு நாளாச்சும் எனக்கு லீவ் கொடு. நான் போய் ஜாலியா எந்த தொல்லையும் இல்லாம இந்த சண்டேவை செலிப்ரேட் பண்ண போறேன். இந்த மூணு பசங்களையும் நீயே பாத்துக்கோ.
ஆனா ஸ்னேகா, நான் ராஜோட ஸ்னூக்கர்ஸ் விளையாட போறேமா. பசங்க அங்க வந்தாங்கன்னா விளையாட முடியாது, நீயே பாத்துக்கோ என் ப்ளீஸ். எனக்கே இன்னைக்கு ஒரு நாள் தானே லீவ் கிடைக்குது. அன்னைக்கு கூட என்ன என்ஜாய் பண்ண விடாம பசங்கள பாத்துக்க சொல்றீ, இதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்கா?
ஓ, உனக்காச்சு வாரத்துல ஒரு நாள் லீவ் தராங்க. ஆனா உங்க எல்லாரையும் பாத்துக்கிறனால எனக்கு வாரத்துல ஒரு நாள் கூட லீவ் இல்ல. சண்டே ஒரு நாளாவது நான் செலிப்ரேட் பண்ணலாம், ஜாலியா இருக்கலாம்னு பார்த்தா அன்னைக்கு கூட உன்னால பசங்களை பாத்துக்க முடியாதா? எப்ப பார்த்தாலும் பசங்களோட நான் தானே இருக்கேன். கொஞ்ச நாள் ஒரு நாள் கூட உன்னால பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னைக்கு நீ தான் பசங்களை பாத்துக்கணும். நான் இன்னைக்கு போய் ஜாலியா இருக்க போறேன், அவ்வளவுதான்.
ஏமா ஏமா ஸ்னேகா, ஐயோ பசங்க கிட்ட கோர்த்து விட்டு போயிட்டாலே. இன்னைக்கு ஒரு நாள் ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சேன். இவனுங்க வேற என்ன தொல்லை பண்ணி சாவடிப்பானுங்களே.
அப்பா, அங்க நான் குரோக்கோடைல் பார்த்தேன். அந்த குரோக்கோடைல் ரொம்ப பெருசா இருந்துச்சு. வாங்க நம்மலாம் போய் பார்க்கலாம். அங்க போய் நிறைய போட்டோஸ் எடுக்கலாம்ப்பா, வாங்க.
ஆமா டேடி, அது மட்டும் இல்லாம இங்க ஒரு டென்னிஸ் கோர்ட் கூட இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டென்னிஸ் விளையாடலாம். நீங்களும் நானும் டென்னிஸ் விளையாடி ரொம்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சுல. வாங்க டேடி, சீக்கிரம் போய் விளையாடலாம்.
இல்ல இல்ல, நீங்க இன்னைக்கு என் கூட வந்து ஸ்விம் பண்ணணும். நேத்தே நீங்க என்கிட்ட சொன்னீங்கல்ல, நம்ம ரெண்டு பேரும் ஸ்விம்மிங்ல விளையாடலாம், எனக்கு நீங்க ஸ்விம்மிங் கத்து தரேன்னு சொன்னீங்கல்ல. வாங்கப்பா, நாம போய் ஸ்விம் பண்ணலாம்.
நல்லா கோர்த்து விட்டு போயிட்டாலே. சரி வாங்க பசங்களா போவோம்.
என்ன ப்ரோ, கப்பல் முழுங்கின மாதிரி இவ்ளோ சோகமா இருக்க?
அட என்னடா நீ வேற, இந்த ஸ்னேகா வேற. எனக்கே இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவ் கிடைக்குது. ஆனா இன்னைக்கு நான் பிள்ளைங்களை பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் ஏன் தலையில கட்டிட்டு அவ பாட்டுக்கு ஜாலியா என்ஜாய் பண்ண போயிட்டா.
அவ மட்டும் என்ன பண்ணுவா பாவம்? வாரத்துக்கு ஏழு நாளுமே அவ உங்களை பாத்துக்கிறா, வீட்டையும் பாத்துக்கிறா, பசங்களையும் பாத்துக்கிறா, பசங்களை ஸ்கூல்ல கொண்டு போய் விடுறா, எல்லா வேலையும் அவ தானே பாக்குறா. இன்னைக்கு ஒரு நாள் அவ லீவ் கேக்குறதுல என்ன தப்பு இருக்கு?
போதும் போதும்டா, உன் டார்லிங்கே அப்படியே சப்போர்ட் பண்ணாத.
<laughs> சரி விட்றா, வாடா விளையாடலாம்.
Hi Raj uncle.
ஹே பசங்களா, என்ன அப்பாவோட சேர்ந்து விளையாட வந்தீங்களா?
அட இவன் வேற கோர்த்து விடுறானே.
எஸ் அங்கிள், நாங்க அப்பாவோட விளையாடுறதுக்காக வந்திருக்கோம். நேத்தே அப்பா எங்க கிட்ட நிறைய விளையாடலாம்னு சொன்னாங்களா, அதனாலதான் ஜாலியா அப்பா கூட விளையாடலாம்னு வந்திருக்கோம்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே. அப்புறம் என்ன விக்ரம், என்னோட வந்து ஜாலியா விளையாடுவேன்னு பார்த்தா பசங்க கிட்ட நிறைய பிளான் சொல்லியிருக்க போல. நீ போய் பசங்களோடய விளையாடு, நம்ம இன்னொரு நாள் விளையாடுக்கலாம்.
ஐயா ஜாலி.
பசங்க முன்னாடி கோர்த்தா விடுற முன்ன. டேய் பசங்களா, அப்பா கொஞ்ச நேரம் ராஜ் அங்கிள் கிட்ட பர்சனலா பேச வேண்டியது இருக்கு. பேசிட்டு கொஞ்ச நேரம் ராஜ் அங்கிள் கூட விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்பா உங்களோட ஜாயின் பண்ணிக்கிறேன், சரியா?
ஆனா அப்பா எங்க கூட விளையாடுறேன்னு தானே சொன்னீங்க, இப்ப ராஜ் அங்கிள் கூட விளையாடுறேன்னு சொல்றீங்க.
கரெக்டா எக்ஸாக்டா டென் மினிட்ஸ்ல அப்பா வந்துடுறேன், ஓகேயா?
சரிங்கப்பா, நீங்க ராஜ் அங்கிள் கூட விளையாடுங்க, அப்புறமேட்டு வந்து எங்களோட விளையாடுங்க. நான் அது வரைக்கும் தம்பி தங்கச்சியே நல்லா பாத்துக்கிறேன்.
கியூட்ரா ராகுல் கண்ணா. சரி எல்லாரும் போய் சமத்தா விளையாடுங்க, அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவேன். நீங்க சமத்தா இருந்தீங்கன்னா அப்பா உங்க எல்லாருக்கும் குல்ஃபி வாங்கி தருவேன். அப்படி சேட்டை பண்ணீங்க யாருக்குமே குல்ஃபி கிடையாது. ஓகே?
Okay daddy. Okay daddy.
ஓகேப்பா.
அண்ணா வாங்க போலாம்.
அப்பா எப்படியோ சொல்லி சமாளிச்சு போ வச்சுட்டேன். இல்லனா நீங்க இப்ப எங்களோட வந்து விளையாடி ஆகணும்னு ரெண்டு பேரும் மூணு பேரும் சேர்ந்து தையா தக்கான்னு என் மேல குதிச்சிருப்பானுங்க. சரி சரி, சிரிச்சதெல்லாம் போதும், ஏதாவது யோசிச்சியா?
ஏய் ஆமாண்டா, நானுமே சொல்லணும்னு நினைச்சேன். நேத்து ஃபுல்லா பயங்கரமா உட்காந்து அனலைஸ் பண்ணேன். அனலைஸ் பண்ணதுல எனக்கு ஒரு ஐடியா வந்தது. இந்த பினான்சியல் இயர்ல நம்ம ஏன் நோஜா குரூப்ஸோட பேரப் பண்ணிக்க கூடாது? கண்டிப்பா நம்மளோட ப்ராஃபிட் இப்ப இருக்கிறத விட டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அதிகமாகிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு.
ஓஹோ அப்படியா? ஆனா நான் இத பத்தி கேக்குறதுக்கு வரல.
அப்ப வேற என்ன கேட்க வந்த?
டேய் என்னடா ஏன்டா அப்படி இருக்க? நேத்து நைட்டு தானடா பக்கம் பக்கமா உனக்கு அவ்வளவு பெரிய லெசன் எடுத்தேன், திரும்பி என்னன்னு கேக்குற? உன் கல்யாண விஷயம் தான்டா.
அட போடா, உனக்கு ஒரு வேலையே இல்ல.
ஏய் ராஜ், உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியலடா. ஏன்டா எல்லாத்துலயும் ஆர்வம் காட்டுற, ஆனா கல்யாணம்னா மட்டும் பத்தடி தெரிச்சு ஓடுற? ஏய் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டீன்னா இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கியோ அதை விட பயங்கரமா நீ சந்தோஷமா இருக்கலாம்டா, பிலீவ் மீ. என்னெல்லாம் பாரு, நான் எவ்வளவு ஹாப்பியா எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு அப்புறம் தானே எனக்கு லைஃப்னா என்னன்னு புரிஞ்சது. நான் அவ்வளவு ஜாலியா இருக்கேன் தெரியுமா?
ஓஹோ அப்படியா?
அப்பா அப்பா என்ன பாருங்க இங்க.
ரோஹன், என்ன பழக்கம் இது? எதுக்கு டேபிள் மேல ஏறி நிக்கிற? இறங்கு கீழே. இது என்ன மேனர்? ஆ, விளையாடுற டேபிள் எப்படிதான் ஏறி நிப்பாங்களா? அட இவனுங்க வேற கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறானுங்க. சரி சரி, இவனுங்களை விடு. மேரேஜ் பண்ணிக்கோடா, லைஃப் ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கும். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ். எவ்வளவு அழகான லைஃப் தெரியுமா? கண்டிப்பா நீ மேரேஜ் பண்ணிக்கிட்டே ஆகணும். நீயும் இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு எனக்கும் ரொம்ப ஆசையா இருக்குடா. என்ன மாதிரி நீயும் ஜாலியா குழந்தை குட்டிங்களோட இந்த மாதிரி சண்டேவை ஹாப்பியா ஜாலியா என்ஜாய் பண்ண வேணாமா? ஆ.
டேய் எவன்டா அவன்? உங்களை ஓரமா போய் தானே விளையாட சொன்னேன், இங்க என்னடா பண்றீங்க? ஏன்டா இப்படி இம்சை பண்றீங்க? உங்களால நான் தூங்கி நாலு நாள் ஆச்சு, ஒழுங்கா ஒரு தூக்கம் கூட இல்ல. சண்டேவை ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்னா பார்த்தா அதுவும் விட மாட்டேங்கிறீங்க.
அப்பா வாங்கப்பா விளையாடலாம்.
நான் தான் பேசிட்டு இருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல வரேன்னு சொன்னேன்லடா.
அப்பா வாங்கப்பா போய் கிரிக்கெட் விளையாடலாம்.
நீங்க போய் விளையாண்டுட்டு இருங்க, அப்பா வந்து ஜாயின் பண்றேன்.
ஓகே.
டேய் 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 அந்த பாலை கொடுத்துட்டு போங்கடா. அட பாவிங்களா, நீ விளையாண்டுடுறா, வந்து ஜாயின் பண்றேன்.
<laughs> Okay okay.
இவனுங்களை வச்சுக்கிட்டு சண்டே ஒரு நாள் கூட நிம்மதியா இருக்க முடியல. பச்சை, எதுக்குடா கல்யாணம் பண்ணணும்?
<laughs> இதுல என்னைய கல்யாணம் பண்ணிக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் வேற பண்ணிக்கிட்டு இருக்கான்.
டேய் ஓடாதீங்கடா, நில்லுங்கடா, பாலை கொடுத்துட்டு போங்கடா. பாலை கொடு என்கிட்ட. இது என்ன மேனஸ் இது? அங்கிருந்து இப்படியே பால் எடுத்துட்டு வருவீங்க?
டாடி, கிரிக்கெட் விளையாடுறதுக்கு தான் இந்த பால் எடுத்துட்டு வந்தேன்.
கிரிக்கெட் விளையாடுற பால் வேற, இது ஸ்னூக்கர்ஸ் விளையாடுற பால். இது அப்படியே எடுத்துட்டு வரலாமா? What manners is this? அந்த பாலை முதல்ல குடுறா.
இந்தாங்க டாடி, சாரி.
உங்களை வச்சு ஒரு பத்து நிமிஷம் கூட என்னால சமாளிக்க முடியல. உங்க அம்மா எங்க தான் போனான்னு தெரியல.
என்ன விவேக், பசங்க உங்க கூட ரொம்ப ஜாலியா இருக்காங்க போல.
ஜாலியாவா? என்னை பார்த்தா உனக்கு ஜாலியா இருக்க மாதிரி தெரியுதா? இவனுங்க மூணு பேரும் என்னை உயிரை எடுக்கிறானுங்க. கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறானுங்க. சண்டே வச்சு நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா மூணு பேரும் சேர்ந்து என்ன டார்ச்சர் பண்றானுங்க.
நான் பசங்களை உன்கிட்ட விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் பார்லருக்கு போயிட்டு வந்தேன். அதுக்குள்ள நீ இவ்ளோ கம்ப்ளைண்ட் பண்ற. ஆனா நான் நீ பெத்த பிள்ளைங்களை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட இருந்து பாத்துக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் ஆஸ் அ டேடா உன்னால பாத்துக்க முடியலல.
நான் என்னம்மா பண்றது? என் சொல்லு பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறானுங்க. நீ எல்லாம் ஒரு மிரட்டு மிரட்டுனா ஒடுங்கி போய் உட்காந்துருக்கானுங்க. நான் திட்டினாலும் சரி, அடிச்சாலும் சரி, முறைச்சாலும் சரி, என்ன உனக்கு மனுஷனாவே மதிக்க மாட்டேங்கிறானுங்க. என்ன பண்றது நீயே சொல்லு.
ஆ உனா ஏதாவது காரணம் மட்டும் சொல்லு.
ஹாய் டார்லிங், என்னப்பா திட்டிக்கிட்டு இருக்கியா என் ஃப்ரெண்ட?
Hi Raj, how are you?
Fine darling. என்ன பெரிய சண்டை நடக்குது போல.
எல்லாம் உன் ஃப்ரெண்டையே கேளு. ஒரு பத்து நிமிஷம் பிள்ளைங்களை பாத்துக்கோனா பாத்துக்க முடியல. இவரெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு நான் எதுக்கு தான் குடும்பம் நடத்திட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியல.
<laughs> சரி சரி, கோவப்படாத டார்லிங். நீ கோவப்பட்டுனா உன் மூஞ்சி பப்பாளி பழம் மாதிரி செவந்துருது.
ஆமா, இவனுக்கும் உனக்கும் என்னை கலாய்க்கிறதே வேலையா போச்சு. என்னமோ பண்ணுங்க பசங்களா. இதுக்கப்புறம் ஏதாவது சேட்டை பண்ணுங்க, உங்களை எங்கேயுமே வெளியே கூட்டிட்டு வர மாட்டேன். வாங்க, நம்ம நாலு பேர் போய் ஏதாவது சாப்பிடலாம். ஏதாவது சேட்டை பண்ணுங்க, அம்மா பத்தி உங்களுக்கு தெரியும்ல, பிச்சை எடுத்துருவேன். வாங்க போலாம். Okay mummy.
என்ன பாஸ், பொண்டாட்டிக்கிட்ட சரியான திட்டு வாங்குனீங்க போல. இதுல கல்யாணம் பண்ணிக்க சொல்லி எனக்கு அட்வைஸ் பண்றீங்க அப்படிதானே?
ஏய் இங்க பாரு ராஜ், உடனே இந்த ஒரு சின்ன இன்சிடென்ட்னால கல்யாணத்தை வெறுத்துடாத. இதெல்லாம் தூரத்துல இருந்து பார்க்க பைத்தியக்காரத்தனம் மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த பைத்தியக்காரத்தனத்துல எவ்வளவு சுகம் இருக்கும் தெரியுமா? You know what, என் பொண்டாட்டி என்னை இவ்ளோ திட்டுறால, அவ எதுக்கு திட்டுறான்னு எனக்கும் தெரியாது, அவளுக்கும் தெரியாது. அது மட்டும் இல்லாம அந்த மூணு வாண்டுங்க இருக்கே, என் தலை மேல உட்காந்து ஆடுவானுங்க. இவனுங்க இப்ப இருக்கும் போதே இப்படி இருக்கானுங்க, இன்னும் பெருசாலாம் ஆயிட்டா நீ சுத்தமா மதிக்க மாட்டானுங்க. சில டைம் சொல்ல போனா இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மட்டும் ஏன்டா இவ்ளோ பெரிய தண்டனை அப்படின்னு எனக்கு தோணும். ஆனா you know what, இந்த தண்டனையிலயும் ஒரு சுகம் இருக்கும் தெரியுமா? ஸ்னேகா என்னை அடிக்கடிக்கு திட்டுறா, ஏன் தெரியுமா? ஏன்னா நான் அவளுக்கு மட்டுமே சொந்தமானவன்றனாலதான். இப்ப யாராச்சும் ஒருத்தவங்க வந்து என்கிட்ட இந்த உலகத்துல எவ்வளவு பணம் வேணாலும் கேளு, ஆனா உன்னோட லைஃபை மட்டும் என்கிட்ட கொடுத்துருன்னு கேட்டா கூட நான் கொடுக்க மாட்டேன்டா. ஏன்னா என்னோட வாழ்க்கை இப்போ ரொம்ப நிறைவா இருக்கு. நிறைய காதலோட சேர்ந்து இந்த பைத்தியக்காரத்தனம் எவ்வளவு மன திருப்தியா இருக்கு தெரியுமா? இதெல்லாம் நான் சொல்றது உனக்கு புரியாம இருக்கலாம், ஆனா உன் லைஃப்லயே இந்த மாதிரி லவ், இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் எல்லாம் நடக்கும்போதுதான் நான் சொன்னது உண்மைன்னு உனக்கு புரியும்.
ஆ சரி ஓகேடா, சரி ஓகே. நீ லெக்சர் எடுக்க ஆரம்பிச்சோன்னா எடுத்துட்டே இருப்ப. அண்ட் எனக்கு இப்ப டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
என்ன இன்னைக்கு என்ன, இன்னைக்கு சண்டே தானே, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ற, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்றேன்னு சொன்னல, இப்போ எங்கடா கிளம்புற?
இல்ல விவேக், எனக்கு பேக் டு பேக் நிறைய மீட்டிங்ஸ் இருக்கு, அதெல்லாம் நான் அட்டென்ட் பண்ணி ஆகணும். அப்புறம் கொஞ்சம் டாக்குமெண்டேஷனும் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்கு, அதெல்லாம் முடிக்கணும் நான்.
ஓ ஓ சண்டே யாருப்பா உன்னை மீட்டிங்க்கு கூப்பிடுறா?
அது சிக்ஸ் ஓ கிளாக் ஃபினான்ஸ் மினிஸ்டரோட ஒரு மீட்டிங் இருக்கு, செவன் ஓ கிளாக் ஜூம்ல இன்டர்நேஷனல் டெலிகேட்ஸோட ஒரு மீட்டிங் இருக்கு, அப்புறம் எயிட் ஓ கிளாக். ஆமா எயிட் ஓ கிளாக் என்ன, எயிட் ஓ கிளாக் என்னமோ இருந்துச்சு.
ஆ எயிட் ஓ கிளாக் ஒரு மீட்டிங் இருக்கு, அந்த மீட்டிங்கை நான் ஃபிக்ஸ் பண்றேன். இன்னைக்கு நைட் எயிட் ஓ கிளாக் நீ என்னோட டின்னர் சாப்பிட வரணும், அவ்வளவுதான்.
ஏய் இல்லடா, இன்னைக்கு சண்டேடா, இன்னைக்கு ஃபுல்லா நீ உன் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஈவினிங் கண்டிப்பா ஸ்னேகாவை எங்கேயாவது சாப்பிட்றதுக்கு வெளியே கூட்டிட்டு போ. அண்ட் ஆ சொல்ல மறந்துட்டேன், இன்னைக்கு நான் ஒரு ஃப்ரெண்டை வேற மீட் பண்ணோம். ஸோ அதனால என்னால வர முடியாது.
ஃப்ரெண்டா? அது யார் ஃப்ரெண்டு? எனக்கே தெரியாம.
ஏய் இட்ஸ் பர்சனல்ரா.
ஓ ஓ என் காதுலயே பூ சுத்தலான்னு பாக்குறியா? ஆ உனக்கு என்னைய தவிர யாரும் ஃப்ரெண்ட் இல்லைன்னு எனக்கே தெரியும். இப்படி எல்லாத்துக்கும் மண்டையாடுறதுனால பொய் சொல்லாத, சமாளிக்காத சரியா? No more excuse. இன்னைக்கு எயிட் ஓ கிளாக் நீ டின்னருக்கு வர, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டின்னர் போறோம், அவ்வளவுதான், ஓகேயா?
உன்னை சமாளிக்க முடியுமா? சரிடா ஓகே, போலாம் போலாம்.
ஆ that's final. அது மட்டும் இல்லாம நீ என் கூட டின்னருக்கு வர்றதுல எனக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்ஸ் இருக்கு.
பெனிஃபிட்டா? அது என்ன?
ஆமா, ஸ்னேகாவை தனியா டின்னர் கூட்டிட்டு போனா என்ன வெயிட்டரா பாக்குறியா, என்ன இவ்வளவு பாக்குறியா அவ்வளவு பாக்குறியான்னு நோண்டி நொங்கெடுப்பா. அதே நீ வந்தேன்னு வையேன், எனக்கு அந்த கவலை இல்லை பாரு.
அடப்பாவி. சரி ஓகே, ஷார்ப்பா எயிட் ஓ கிளாக்கு வந்துடுறேன். இப்ப நான் உத்தரவு வாங்கிக்கலாமா?
சரி ஓகே, அப்புறம் வேற ஏதாவது மீட்டிங் இருக்குன்னு பிளானை கேன்சல் பண்ண உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்.
இல்லடா, ஷுவரா வரேன். நீ உன் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணு. பாய், டின்னர்ல மீட் பண்ணலாம்.
ஓகேடா, பாய். இன்னைக்கு டின்னர்ல ஒரு பொண்ணை சந்திக்க போறேடா. ஆண்டவனோட புண்ணியத்துல அந்த பொண்ணை நிச்சயமா உனக்கு லைஃப் பார்ட்னர் ஆயிடணும். எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆசை, என்னோட ஃபேமிலி எவ்வளோ க்யூட்டா இருக்கோ அதே மாதிரி உனக்கும் ஒரு குட்டி ஃபேமிலியோட, அந்த ஃபேமிலியோட சேர்ந்து உன்னோட சிரிப்பும் அவங்களோட நிலைச்சு இருக்கணும். இது மட்டும் தாண்டா எனக்கு ஆசை.